உருளைக்கிழங்கு சாதம் செய்கிறதுக்கு தேவையான பொருள்: இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, நாலு உருளைக்கிழங்க நல்லா தோல் சீவி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு ஸ்பூன் பட்டை மிளகாத்தூள், பட்டை ஒன்று, சோம்பு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், காஞ்ச மிளகாய் மூணு கிள்ளி வச்சுக்கணும், உப்பு ரெண்டு ஸ்பூன், பொடியாக கட் பண்ண வெங்காயம் ரெண்டு. இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு வாணலை ஸ்டவ்வில் போட்டு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கணும். கடுகு வெடித்ததும் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் நல் சீரகம் சேர்த்துக்கணும். பட்டை மூணு ஏலக்காய் சேர்த்துக்கணும். பிரிஞ்சி இலை ஒன்று போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சதை ஒரு மூணு மிளகாயை அது கூட சேர்த்துக்கணும். அது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் ரெண்டு வெங்காயத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இஞ்சி பூண்டை நசுக்கி வச்சதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்க அது கூட சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். எண்ணெயில் நல்லா வதங்கணும். உருளைக்கிழங்கு நல்லா வதங்கி வரணும்.
உருளைக்கிழங்கு நல்லா வதங்கி வந்ததும் ஒரு ஸ்பூன் பட்டை மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். அது கூடவே ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். லைட்டாக கொஞ்சமாக ஒரு ரெண்டு சொட்டு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். சாதத்தை வடித்து ரெடியாக வச்சுக்கணும். அந்த சாதத்தை எடுத்து இது கூட போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். தேவையான அளவு சாதம் போட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கணும். சுட சுட சூப்பரான உருளைக்கிழங்கு சாதம் ரெடி ஆகிடுது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.